ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியலை பற்றி கொஞ்சம் பார்க்கலாமா? ராஜாவும் ராணியும் மனோஜோட கடைக்கு வர்றாங்க. மனோஜுக்கிட்ட பேசி எங்ககிட்ட பேச்சு கொடுத்துட்ருக்காங்க. அப்புறமா உங்களுக்கு எதிரான ஆதாரம் எங்ககிட்ட இருக்குது, நீங்கள் எங்களுக்கு நாங்கள் கேட்டதை கொடுக்கலைன்னா நாங்கள் உங்களை போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி மனோஜை வந்து விரட்டுறாங்க. அப்புறமா ராஜா வந்து ராணிக்கிட்ட உனக்கு என்ன வேணும் சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எனக்கு துணி துவைக்க வாஷிங் புதுசாக லேட்டஸ்ட் மாடலில் வாஷிங் மிஷின் வேணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்புறமா மனோஜுக்கிட்ட எனக்கு வாஷிங் மிஷின் கொடுத்து விடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மனோஜும் சரி வாங்கிக்கங்க அப்படின்னு சொல்லி வாஷிங் மிஷின் எடுத்து கொடுத்துட்றாங்க. விஜயா வந்துட்டு யோகா கிளாஸில் எல்லாத்துக்கிட்டையும் சொல்லிகிட்டு இருக்கா, நான் ஒரு பையனை சிறுவர் சீர்திருத்த பள்ளியில் சேர்க்கறதா இருந்தாங்க, அவங்கக்கிட்ட பேசி செஞ்சு அவனை வந்து சிறுவர் சீர்திருத்த பள்ளியில் சேர்க்க விடாமல் தடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லி எல்லாத்துக்கிட்டையும் சொல்லிகிட்டு இருக்கா. அந்த நேரம் பார்த்து மீனா வந்துடுறாங்க. மீனா வந்து கை தட்டிக்கிட்டேன்னு இங்கே வந்து விஜயாவை வந்து அவமானப்படுத்தக்கூடாதுன்னு நினச்சிட்டு எல்லாத்துக்கிட்டேயும் பேசிட்டு அப்புறமா சொல்கிறா, விஜயாவை குத்தி காமிக்கிற மாதிரி சொல்கிறா. தன்னோட மகனவே சிறுவர் சீர்திருத்த பள்ளியில் சேர்த்துருந்தாங்க ஒருத்தவங்க, அவங்கெல்லாம் இதை பற்றி பேசுகிறாங்க அப்படிங்கிற மாதிரியெல்லாம் மறைமுகமாக மீனா வந்து சொல்லிட்டு போகிறாங்க. அப்புறமா வீட்டுக்கு போயிட்டு மீனா முத்துக்கிட்ட சொல்கிறாங்க, மீனா டான்ஸ் கிளாஸில் வந்துட்டு உங்கள் அம்மா எல்லாத்துக்கிட்டேயும் நான் அவங்க தான் வந்து கிறிஸை வந்து சிறுவர் சீர்திருத்த பள்ளியில் சேர்க்க விடாமல் தடுத்ததாக சொல்லி எல்லாத்துக்கிட்டையும் சொல்லி நல்ல பேர் வாங்கிட்டு இருக்காங்க. அதையும் வந்து நம்ம பார்வதி ஆண்டி வந்து வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத வந்து முத்துக்கிட்ட சொல்லிகிட்டு இருக்காங்க மீனா. அதை கேட்டுட்டு முத்து, இதில் ஏதோ ஒரு வில்லங்கம் இருக்குது மாதிரி எனக்கு தெரியுது மீனா அப்படின்னு வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆமாங்க, எனக்கும் அப்படி தான் தெரியுது, இந்த அம்மா ஏன் தான் இப்படியெல்லாம் நடந்துக்கிறாங்கன்னு தெரியல அப்படின்னு வந்து முத்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்புறமா மீனாவோட அம்மா வந்து மீனாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அப்போ கிறிஸோட பாட்டி இங்கே வந்திருக்காங்க, அவனை கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லி என்னோட சண்டை கட்டிகிட்டு இருக்காங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்புறமா முத்துவும் மீனாவும் மீனாவோட அம்மா வீட்டுக்கு போகிறாங்க. அப்போ கிறிஸோட பாட்டிக்கிட்ட கேட்குறாங்க, நீங்கள் ஏன் இவ்வளோ நாளாக எங்கே இருந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்ருக்காங்க. அதுக்கு லட்சுமி அம்மா சொல்கிறாங்க, கிறிஸை விட்டுட்டு என்னால் இருக்க முடியல, என்னோடய சூழ்நிலைக்காகத்தான் நான் யார்கிட்டையும் சொல்லாமல் போயிட்டேன் அப்படின்னு வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அதுக்கு முத்துவும் மீனாவும் கேட்குறாங்க, இவ்வளோ அக்கறையாக இருந்தால் ஏன் அது அவனை வந்து தனியாக விட்டுட்டு போனீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என் சூழ்நிலைக்காகத்தான் நான் விட்டுட்டு போயிட்டேன், அது உங்கள் மேலே இருக்கிற நம்பிக்கையால் தான் நான் உங்கள்கிட்ட அவனை விட்டுட்டு போனேன் அப்படின்னு வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. லட்சுமி அம்மா முத்துக்கிட்டேயும் மீனாக்கிட்டையும் சொல்கிறாங்க, கிறிஸோட அம்மா என்னைய கிறிஸை பார்த்துக்க சொல்லி திட்டிகிட்டு இருக்காங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரி, இவ்வளோ அக்கறையாக இருக்கிறவங்க ஹாஸ்பிட்டலில் இருந்து ஏன் எங்கள்கிட்ட சொல்லாமல் போயிட்டீங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. என் சூழ்நிலைக்காகத்தான் நான் சொல்லாமல் போக வேண்டியதாக ஆயிடுச்சு அப்படின்னு வந்து லட்சுமி அம்மா சொல்கிறாங்க. லட்சுமி அம்மா வந்து கிறிஸை கூட்டிகிட்டு போவாங்களா இல்லையாங்கிற அடுத்த எபிசோடில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.